பெண்களுக்கு ஏன் கால்சியம் ரொம்ப முக்கியம்? கால்சியம் நம்ம போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கால்சியம் நம்ம உடம்புல குறையும் போது நம்ம எலும்பு மெலிவாகும். இது நம்ம போன்ஸை ரொம்ப வீக் ஆக்கும். இந்த கண்டிஷனை தான் ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்றாங்க. 40 வயசுக்கு மேல கால்சியம் குறைபாடு இருக்க பெண்களுக்கு 3ல ஒருத்தர் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்னால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. கால்சியம் குறையிறப்போ எலும்பு பஞ்சு மாதிரி ஆயிடும். ஆனா பயப்பட வேண்டாம். சரியான கால்சியம் ரிச் ஃபுட்டும் கொஞ்சம் கவனமும் இருந்தா நம்ம போன்ஸை மீண்டும் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். பிரெக்னன்சி டைம்ல குழந்தைக்கு போன்ஸ் டீத்லாம் வளர்றதுக்கு கால்சியம் ரொம்ப அவசியம். இது நம்ம உணவுல இருந்து குழந்தைக்கு கிடைக்கும். ஆனா நம்மளுக்கே கால்சியம் கம்மியா இருக்கும்போது நம்ம எலும்புல இருந்து அந்த கால்சியம் எடுக்கப்படும். அதே மாதிரி மெனோபாஸ் டைம்ல, இந்த டைம்ல நம்ம உடம்புல நடக்கிற ஹார்மோன் மாற்றம் எலும்பு இழப்பை அதிகப்படுத்தும். கால்சியம் சரியா இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ்க்கான சான்சஸ் அதிகம். கால்சியம் ரிச் ஃபுட்டை நம்ம உணவுல எப்படி எடுத்துக்கலாம்? Milk and dairy products. First ஒரு கப்பு பாலில் உங்களுக்கு 300 மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. டெய்லி ஒரு கப் தயிரும் எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, சிறுகீரை எல்லாமே கால்சியம் ரிச் தான். ஒரு கப் குக் பண்ண கீரையில 100லேருந்து 200 மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. கீரை சூப்பா கூட நீங்க குடிக்கலாம். எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளுல 90 மில்லிகிராம் கிட்ட கால்சியம் இருக்கு. எள்ளு உருண்டையா சாப்பிடலாம், எள்ளு பொடி செஞ்சு வச்சு சாப்பிடலாம், இல்ல அதை நீங்க சீசனிங் பண்ணிக்கலாம் எல்லா சாலட்ஸ்லயும். நெத்திலி மீன், கருவாடுல நல்ல கால்சியம் இருக்கு. ஒரு கப் நெத்திலி மீன்ல 325 மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. கொள்ளு பருப்பு, பாதாம், சன்ஃபிளவர் சீட்ஸ்னு நிறைய ஆப்ஷன் இருக்கு கால்சியம்க்கு. சாப்பாட்டுல கால்சியம் இருந்தா மட்டும் போதாது, அந்த கால்சியம் நம்ம உடம்பு அப்சார்ப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கால்சியம் கூட சேர்த்து நம்ம வைட்டமின் டி அண்ட் மெக்னீசியமும் எடுத்துக்கணும். வைட்டமின் டி பொதுவாக ஒரு 10 to 15 minutes நம்ம சன்லைட்ல இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் வைட்டமின் டிக்கு நிறைய ஃபுட் சோர்சஸ் இருக்கு. அந்த சோர்சஸையும் நீங்க கால்சியம் ஃபுட் கூட ஆட் பண்ணிக்கணும். வைட்டமின் டி நம்ம உடம்பு கால்சியத்தை உறிஞ்ச உதவுது. மெக்னீசியம் ஏன் முக்கியம்னா நம்ம கால்சியத்தை எலும்புல சேமிக்க அது உதவி செய்யும். நிறைய மெக்னீசியம் ரிச் ஃபுட் இருக்கு, அதையும் நீங்க உங்க உணவுல ஆட் பண்ணிக்கோங்க. ராகி கஞ்சில கால்சியம் மெக்னீசியம் ரெண்டுமே இருக்கு. டயட்ல நீங்க ராகி கஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. கால்சியம் நீங்க முழுமையா உங்க உடம்புக்கு கிடைக்கணும்னு நினைச்சா அது கூட வைட்டமின் டியும் மெக்னீசியமும் சேர்த்து எடுத்துக்கோங்க. வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனா வைட்டமின் டி நீங்க எடுக்கும் போது ஒரு கப் பால் குடிச்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். நம்ம பிஸி லைஃப்ல வீட்டு வேலை, குழந்தை, ஆஃபீஸ் ஒர்க்குன்னு நம்ம நம்மள மறந்துடுறோம். ஆனா உங்களுடைய ஹெல்த்துக்கும் நீங்க கண்டிப்பா டைம் கொடுங்க.